So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் சீக்கிரம் பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. ஸோ ஃப்ரைடேக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அவுட்ஃபிட் எல்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு தொழுவுறதுக்கு. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா உள்ள குளிக்க போயிருக்காரு. இந்த கேப்பில் ஒரு நாஸ்தா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணேன். அந்த நாஸ்தா தான் இந்த கோதுமை இது. ஸோ இந்த கோதுமை வந்து பார்த்திங்கன்னா நைட்டே நம்ம வந்து ரெடி பண்ணி சாப்பிட்டோம் கொஞ்சம். ஸோ டிஃபனுக்காக நைட்டு மாதிரி லைட்டாக சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஊற்ற போகிறேன். இதில் நான் ஊற்றுறேன் பாருங்கள், அதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். இதனால் கோதுமை தோசைங்கிற அதில் என்னென்னமோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ எஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம், தக்காளி அண்டு கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி தவை, ஸோ இதெல்லாம் பிச்சு போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, உப்பு அப்புறம் பச்சை மிளகாய் அதை அப்படியே போட்டாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அழகாக இதை மிக்ஸ் பண்ணி வச்சு ஆல்ரெடி இங்கே ரெடியாக இருக்குது இப்போ எண்ணெய், அதை அழகாக இதில் இப்படி ஊற்றுனோம்னு வச்சுங்களேன், சூப்பராக ஒரு கோதுமை தோசை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் சாப்பிட்டு பாருங்கள். இது கூட வந்து பார்த்திங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, இது மட்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போதுமானது. ஸோ எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோசை போதும். Because இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொழுவு போகிறோம். ஸோ இப்போ தொழுதுட்டு வெளியே தான் போய் நம்ம சாப்பிட போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரண்டியை நான் இங்கே வச்சிடுறேன். அப்படியே குடுகுடுன்னு ஓடி போயிட்டு இதை இங்கே வச்சுட்டு அப்படியே நெய் டப்பாவை தூக்கிட்டேன். இப்போ அப்படியே நெய்யை தூக்கிட்டு போயிட்டு இதில் போட்டுக்க போகிறோம். ஸோ இந்த நெய் போட்டு இந்த ஒரு தோசையை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம் ஜிஃபேம். ஸோ நீங்கள் என்ன மார்னிங் டிஃபன் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபும் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம கிளம்பலாம். அண்ட் மெயின் ஒன் திங், நேற்று பிளாகில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சோம்பேறி சோம்பேறி அல்டிமேட் சோம்பேறி அல்டிமேட் ப்ரோ மேக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கமெண்ட் பண்ணிருந்தீங்க. ஸோ எஸ், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நான் வீடியோவில் என்ன காட்டுறேனோ அது தானே உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வச்சு நீங்கள் பார்க்கும்போது ஒரு நீங்களாவே ஒரு கால்குலேஷன் பண்ணி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சோம்பேறி வேலைக்கே போக மாட்றான், அப்படி இப்படி வண்டி 2 ரூபா எப்படா கொடுப்போம், உன்னெல்லாம் வச்சு வீட்டில் எப்படா மேய்ச்சாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் நான் பார்த்தேன். அதில் முடிஞ்ச ஸ்க்ரீனில் ஓட வரும் பாருங்கள். அவ்வளோ கமெண்ட், நீ சோம்பேறி, இவன் அது இவன் இது அது இதுன்னு சொல்லிட்டு. நான் வேலைக்கு போகிறது ரீசன் வந்துட்டு எனக்கு தூக்கம் வருது, அதனால தான் நான் வேலைக்கு போகல அப்படின்லாம் கிடையாது. இங்கேருந்து நான் பொழைக்க வந்திருக்கேன். நம்ம ஊர் காசுக்கு அந்த வண்டிக்கு வாடகை நான் மாதம் 30,000 ரூபா நான் கட்டணும் செல்லங்களா, அதனால் இது பண்ணாதீங்க. அண்ட் இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா என்ன ப்ரோ Ttf மாதிரி பண்ணுற அப்படின்றாங்க. எனக்கு எந்த கேப்பில் நான் எப்போ பண்ணன்றது எனக்கே ஞாபகம் இல்லை. அவர் பேசுகிற ஸ்டைல் டோட்டலாக வேறு, நான் பேசுகிற ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வேறு. ஸோ கம்பேர் பண்ணாதீங்க. அவர் எங்கேயோ இருக்கிறாரு, நம்மளெல்லாம் அவர் கூட கம்பேர் பண்ணக்கூடாது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் மெயினாக இப்போ ஒர்க்குக்கு போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, என்கிட்ட இப்போ கேஷ் இல்லை நெட்டு போடுறதுக்கு. நேற்று 1 ஜிபிக்கு போட்டேன். 1 ஜிபி பாதி நாள்லேயே காலி ஆகிடுச்சு. ஒரு 50 ரூபா 60 ரூபா தான் 70 ரூபா தான் சம்திங் சம்பாரிச்சேனே. ஸோ டேட்டா நான் அதில் போடணுங்க, அது தாங்க பெரிய பிரச்சனையே. அதனால் இன்றைக்கி என்ன வேணாலும் ஆகிட்டு போகுது. 120 ரியாலுக்கு டேட்டா நான் போட்டால் அதெல்லாம் காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி போயிட்டு சிம் கார்டுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும். ஒன்லி இன்டர்நெட் சிம் STCயில் 275 ரூபாய்க்கு பார்த்துருக்கேன். இப்போ நான் அது போடணும், அது நான் போட்டு அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் வெயிட்டிங்கு. ஸோ இன்றைக்கி நான் சிம் கார்டு வாங்கிடுவேன். அண்ட் நம்ம ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Let's go. 275 ரூபானா நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும், உங்களுக்கே தெரிஞ்சுக்கும். அவ்வளோ காஸ்ட் ஆகுதுங்க. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் அப்படி இப்படின்னு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் பண்ணி ஆகணும். சரி வாங்க போகலாம். டக்கு டக்குன்னு டைம் ஆயிடுச்சு. நம்ம தோசையை திருப்பி போட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஜிஃபேம்ஸ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு தொழுவுறதுக்கு. ஸோ எல்லாருமே நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தொழுவுறதுக்கு அங்கே போயிட்டுருக்காங்க. ஸோ நம்மளும் கூட கூடன்னு ஓடுவோம். போயிட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். பார்த்துட்டு அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு டியூட்டி இருக்குது. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு கிளம்பிடுவார் கஃபீல கூப்பிட. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெட் வாங்குறதுக்காக எங்கேயாவது அநேகமாக 4 மணிக்கு மேலே தான் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகும். Let's try என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். அப்புறம் வேறு என்ன இருக்குது? வேறு இப்போதைக்கு இவ்வளோ தான். முதல்ல முதல்ல தொழுற வேலை முக்கியம். ஸோ அதை முதல்ல போயிட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த கட்டத்தை நம்ம அப்புறம் பேசிக்கலாம். ஆமாம், அப்புறம் நம்ம நண்பர் வந்துட்டு ப்ரோ புறா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதோட அப்டேட்டும் வீட்டில் வந்து காட்டுறேன் வாங்க. ஓகேவா? இப்போதைக்கு நேராக மாஸ்க்கு போயிட்டு தொழுதுட்டு வந்துடலாம். பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழுதுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போது 1:30 ஆகுதுங்க. ஸ்டில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு என்ன வழின்னு சொல்லி தெரியலை. அண்ட் என்னன்னு தெரியலைங்க, பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா பேக் பெயின் அநியாயத்துக்கு வலிக்குது. நைட் எப்படி படுத்து தூங்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. செம்ம வலி கடுப்பாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. எப்பா சுருக்கு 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 சுருக்குன்னு விண்ண விண்ண விண்ணுன்னு இழுக்குது. இதுக்கு இந்த வலிக்கு என்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்டு கார்டு போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. எவ்ரி டைம் நான் ப்ரே பண்ணும்போதெல்லாம் காசில் பர்க்கத்து கூட, சாப்பாட்டில் பர்க்கத்து கூட, வீட்டில் பிரச்சனை இருக்குது அதெல்லாம் தீர்த்து வைன்னு சொல்லி கேட்பேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா என் இடுப்பு வலிக்கு சரி பண்ணிவிடு சரி பண்ணிவிடு சரி பண்ணிவிடுன்னு எப்பயுமே நான் ப்ரே பண்ணிக்குவேன். ஸ்டில் அந்த ப்ரே அந்த துவா வந்து இது வரைக்கும் கபூல் ஆகலை, ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இது வரைக்கும் ஒரு 10 வருஷத்தை தாண்டி இந்த வழியை தாண்டி வந்துகிட்டே இருக்கேன். 60 வயசு 70 வயசுக்கு மேலே வர வேண்டிய பிரச்சனைகள்லாம் இப்போவே வந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்குள்ள கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 20 22 வயசுலேயே வந்துருச்சுன்னு நினைக்கக்குள்ள ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருக்குது. யார்கிட்ட சொன்னாலும் அதுவே கொஞ்சம் சொல்கிறதுக்கே ஒரு தயக்கமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். என்னடா கேம மாதிரி பேசுகிற, என்னடா வயசானவ மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனைங்கிறது வயசானவங்களுக்கு மட்டும்தான் வரணும். மனுஷனாக பிறந்துட்டா பிரச்சனை தாங்க லைஃப்பில் நிறைய. சரி ஓகே, நான் சொல்லி போர் அடிக்க விரும்பலை. ஏன்டா இன்னும் நீ வியாபாரத்துக்கு கிளம்பல அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. டேட்டா இல்லாதனால என்னால் எதுவும் போக முடியல. என்னோடய வீட்டில் வைஃபை இருக்கிறதால அப்படி இப்படின்னு வச்சு சிஸ்டத்தில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணி முடித்தேன். வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே துணி காய போட்டிருக்கு, சாரி துணி துவைக்க போட்டிருக்கு துண்டெல்லாம். ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா காய போடணும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து கொடுத்துருந்தாங்க கஃபில். ஸோ கஃபில் கொடுத்த இந்த மட்டன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஊற போட்டிருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கழிச்சு கறி எல்லாம் தனியாக எடுத்து வைன்னு சொல்லியிருக்கு. அண்ணன் வந்து ஏர்போர்ட் போயிருக்கு முதலாளி கூப்பிட்றதுக்கு. அவர் கூட்டிகிட்டு வந்துட்டாருன்னா சாப்பாடுக்கு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அது பார்த்துட்டு இன்டர்நெட்டுக்கு வேறு வழியே இல்லை. 275 ரூபா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் 7000 ரூபாய் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் நெருக்கி 6,000 to 7,000 ரூபாய்க்குள்ளே ஒரு மாதத்துக்கு இனிமேல் நான் நெட்டுக்கு மட்டுமே நான் செலவு பண்ணணும் அப்படின்றத நினைக்கும் போது பெரிய ஒரு ஹெடேக்காக இருக்குது. லட்சே என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். செலவு பண்ணி தான் நாங்கள் ஆகணும். அப்புறம் வீடியோஸ் போடணும் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வியாபாரத்தை பார்க்கணும். வெளியே போகிறப்போ ஃபுட்டு டெலிவரிக்கு 1 GB recharge 13 ரியாலுக்கு பண்ணிட்டு போனேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகலை. பட் என்ன தான் பண்ண முடியும், ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். பார்ப்போம்.
சில சமயம்லாம் யோசிக்கிறேன், வண்டி தான் இருக்குது, எல்லாமே இருக்குது, எடுத்துகிட்டு சவுதி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண கிளம்பிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் மைண்ட் செட்டு வருது. பார்ப்போமே அதுவும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சரில். பட் இப்போதைக்கு இதுதான் அப்டேட்டு. ஸோ நான் வந்து இப்போ டக்குன்னு துணியை காய போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கறியை கழிக்க ஆரம்பிக்கலாம் வாங்க. நம்ம பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒர்க்கை முடிச்சாச்சு. ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஃபுல்லாக காய போட்டாச்சு. நல்லா அடிக்கிற வெயிலுக்கு அதெல்லாம் 5 நிமிஷத்தில் காஞ்சிடுன்றது என்னோடய நம்பிக்கை. ஸோ வாங்க இப்போ இது முடிச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா புறா என்ன பண்ணுது, புறா என்ன பண்ணுது அப்டேட் கொடுங்கன்னு சொல்லி சொன்னீங்க. அந்த புறா என்ன பண்ணுதுன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்கள். புறா வந்து உள்ளே பூந்துட்டு ஜாலியாக உக்காந்துருக்கு, வெளியே வர மாட்டேங்குது. சாப்பாடு போடுவோம், அதை மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் உள்ளே போயிடுது. சரி வாங்க, இப்போ இந்த கறியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழிக்கணும். ஸோ இந்த கறியை வந்து பார்த்திங்கன்னா அழகாக எலும்போட கழித்து வச்சுருவோம். கழித்து வச்சுட்டு அடுத்த கட்ட அப்டேட்டை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஓகே வாங்க போகலாம். இப்போ இந்த இது கறியை போட்டு நம்ம கழித்து வச்சுருவோம். அண்ணா அதுக்குள்ளே வந்துடுவார். வந்தாருன்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஆக்சுவலாக நான் சாப்பாடெலாம் செய்வேன்னு வேறு நினச்சிட்டு இருக்கிறாரு. அதுவும் என்ன பண்ணணும்னு சொல்லி தெரியல. இப்போ வந்து சாப்பாட்டுக்கு நான் இன்னும் வழி பண்ணாமல் இருக்கேன். அதுக்கும் போயிட்டு இப்போ டக்கு டக்குன்னு அண்ணன் வரத்துக்குள்ளே சாப்பாடு பண்ணி வைக்கலாம். வாங்க ஜெய்ஃபேம்.
யாராவது அண்ணன் வந்திருக்கு. கைஸ், டுடே வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 4Kல ஷூட் பண்ணுறோம். So how is the quality அப்படின்றத நமக்கு வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னடா பண்ணிகிட்ருக்கோம்னா, நல்லா வந்து ஒரு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் வலி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதர்வைஸ் ஒன் சைடாக எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சென்டர் முதுகு தண்டு இருக்குல்ல, அதோட அடி இடுப்பில் வந்து வலிக்கும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சைடில் வலிக்குது. நேற்று நைட் ஏதோ கிராஸாக எதுவும் படுத்துட்டேன்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ரொம்ப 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 இன்னமும் ரொம்ப பெயினியாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலப்பா. இந்த வலியை வச்சுட்டுலாம் என்னால் ஓட்ட முடியாது. எனிவே, ஸோ வாங்க, இந்த 4Kல ஷூட் பண்ணுறதால அதோட குவாலிட்டி உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ this is ரெனால்டோடைய பிராண்டு தான் இதுவும். நடன வந்திருக்கிறாரு டியூட்டியாக. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வேற நானும் வந்துட்டு இருக்காரு. வந்துட்டாருன்னா உள்ள பொருளை கொடுத்துட்டு பக்கத்தில் பானிபூரி எங்கேயோ பானிபூரி தைப்பூரி அது இதுன்னு சொல்லி கிடைக்குதான், நல்லா இருக்குமா. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ஸோ அப்படியே சிம் கார்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்படியா இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ நம்மளோட இன்டர்நெட் இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போயிடும். என்ன நம்மளோட அலப்பறையாக இருந்தாலும் இந்த மாதம் மட்டும்தான். அதுக்கப்புறம் only work work work. So 5000 riyal minimum 4500 ரியாலை வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கும் நம்பிக்கை வராது, மறுபடியும் ஃபன் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் ஆக்சுவலி நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். வாங்க சொல்கிறாங்க, பேசக்கூடாது. பப்பாய், அண்ணா வரட்டும், வந்தோன்னே என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
வாங்க வண்டிக்குள்ளே போயிடலாம். சூப்பரப்ப. ஸோ வண்டிக்குள்ளே வந்தாச்சு. ஸோ
செம்ம காமெடி ஒன்று
சூப்பரப்பே, வாங்க போகலாம். வண்டிக்குள்ளே உட்காந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு அப்படி சேஞ்சஸாக தெரியும். Because நாங்கள் அப்படியே உட்காந்தோம், என்னடா கலர்லாம் இப்படி இருக்கு, மொக்கையாக இருக்குது, மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது டக்குன்னு பார்த்தா அப்படியே முன்னாடியே இருந்துருச்சு. அப்படியே பாருங்களேன், இப்போ இந்த கலரில் இருக்கா, அப்படியே இப்போ இந்த கலர் மாறிடும், அப்படியே ரெட்டு, அப்படியே ப்ளூ, அப்படியே இது இந்த பிங்க் தான் ஆல்ரெடி இருந்தது, அப்படியே அப்புறம் இந்த கலர். ஸோ நம்ம வந்து இந்த ரெட்டு அண்ணனுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னிச்சு, அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு விட்டோம். ஸோ அங்கே ரெட்டு வச்சோன்னே இங்கேயும் ரெட் ஆயிடுச்சு. அது ரெட்டு வச்சோடனே இந்த ஆம்பியன்ட் லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட் ஆயிடுச்சு. எப்படி உங்கள் வண்டியில இந்த மாதிரி இருக்கான்றதை பார்த்துட்டு சொல்லுங்கள். சும்மா உட்காந்ததுக்கு ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லி ட்ரை பண்ணோம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தமிமி சூப்பர் மார்க்கெட் ஆக்சுவலாக அதோ இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ தமிமியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
யாருக்காகடா ஷாப்பிங்லாம் அப்படிலாம் கேட்டுறாதீங்க. நடனை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஃபங்க்ஷனு, கல்யாணத்துக்கு எல்லாரும் போயிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டிலேருந்து தான் வாங்க சொல்லியிருக்காங்க. சரி வா நம்ம இந்த பக்கம் போவோம், கிடச்சிச்சின்னா அப்படியே வாங்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னிச்சு. அதனால் இப்போ தமிமி சூப்பர் மார்க்கெட்டில் போகிறோம். ஆனால் இந்த சூப்பர் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா one of the costliest super market in Saudi Arabia அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். So let's go. இங்கே இந்த என்ட்ரன்ஸ் இருக்குது, உள்ளே பூந்து பார்ப்போமே எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் அப்படி பொழக்காது, இதெல்லாம் நல்லா நம்ம பார்க்கணும் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
2 நாளா இருக்கு.
என்னாச்சு பொழக்கலையா?
வச்சு என்ன பழமே தெரியாது.
அதெல்லாம் பாகிஸ்தானி மாம்பழம் தான். ஆனால் எல்லாமே பாருங்களேன் கைஸ், கெடுற கண்டிஷனில் வந்து வச்சுருக்கிறாங்க. எல்லா மாம்பழமும் இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா அழகாக அப்படியே கெட்டு போயிடும். உங்களுக்கு தெரியுதா? வாவ், 4Kல வீடியோ எடுத்தால் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. சரி வாங்க, இது கொஞ்சம் நாளைக்கு மெயின்டைன் பண்ணுவோம். அதான் அன்லிமிட்டெட் சிம் வாங்க போகிறோம்ல. வாட்டர் மெலன் 2.95 எவ்வளோ, எத்தனை ரியாலுக்கு போட்டிருக்காங்க காட்டுறேன் இருங்க ஒரு நிமிஷம். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க 2.95, 3 ரியால் கிலோவும். ஒன்று எடுத்தாலே 10 கிலோ தேரும் போல இருக்குதே. சரி ஓகே, அண்ணா அங்கே போயிட்டாங்க தண்ணி எடுக்கிறதுக்கு. வாங்க நம்மளும் போவோம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் இருந்தாலும் தண்ணி கேனு ரொம்ப சேல்ஸ் ஆகுங்க. ஏன்னு இப்போ நீங்கள் கேட்பீங்க, என்ன தான் இவங்க வீட்டில் வாட்டர் ஃபில்டர் அது இதுன்னு சொல்லி வச்சுருந்தாலும்
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேன்ஸ், குட்டி குட்டி கேன்ஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இந்த பாரு இங்கே இருக்கு பாரு குட்டி பாட்டில், இங்கே இருக்கு பாரு குட்டி குட்டியா. இதோ இது நோவா தானே கேட்டேன் நான் ஒன்றும். இந்த இங்கே இருக்கு பாரு இது. அப்புறம் எத்தனை
நோவா தான். ஆனால் இந்த இது இது காஸ்ட்லி தண்ணி, அந்த பிளாஸ்டிக் மூடி மூடி இருக்கும் இருக்கிறவங்க இது.
இதெல்லாம் ஆன்லைனில் வர வச்சுருப்பாங்க. நம்மள்ட்ட போய் ஸ்டோரில் கேட்டாங்கன்னா
இந்த வார் இங்கே பார்த்தியா, இங்கே இருக்கு, ஏ இருக்கு பாரு, இங்கே இருக்குது. இந்த வார் அப்போ அங்கே இருக்க வைக்கிறேன்.
இருக்கு.
இதெல்லாம் விலை அதிகம் உள்ளது அங்கதான். அப்போ அங்கே இருக்கும் பாரு.
அப்போ விலை அதிகம் உள்ளதெல்லாம் அங்கே இருக்கும் கைஸ். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக தண்ணி வந்து ரொம்ப இந்த மாதிரி வாங்கி வாங்கி வைப்பாங்க குட்டி குட்டியாக. Because நிறைய பேர் விருந்தாளி வருவாங்க, டக்குன்னு வண்டியில் போகணும், வெளியே போகணும், அது போகணும், இது போகணும், டக்குன்னு பார்ட்டி அப்படின்னா அப்படியே தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். எல்லாம் காஸ்ட்லி தண்ணி பாட்டில்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு அங்கே பார்த்ததை விட கொஞ்சம் ப்ரீமியம் தண்ணி. என்னடா தண்ணியில் இருக்குது, எல்லாமே தண்ணி தான்டா.
மேலே
ஆனால் பெருசாக இருக்கே.
இதுதான் அந்த ஃபோட்டோ எடுத்து.
அப்படி அதான் தான். மற்ற நாலு வேணும், நாலு வேணும் தூக்குங்க.
கைஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 4 வேணுமா? நான் ஒன்று தூக்குறேன்.
நான் தூக்கணும்.
ஓகே, நான் ஒன்று தூக்கிக்கிட்டேன்.
அவ்வளோதான், என்ன தைக்கும் அவ்வளோதான் போதும்.
வாங்க ஜெஃபாம், வந்ததுக்கு தண்ணி கிடச்சிருச்சு. ஆளுக்கு ஒரு தண்ணி பாட்டில் கையில் எடுத்தாச்சோ. இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஜிம்மு பண்ணும்போது எக்ஸசைஸ் பண்ணும்போது குடிக்கிறது தான். எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி தெரியல. ஒரு கார்ட்டூனில் 6 பாட்டில் தான் இருக்குது. மொத்தம் 4 பாக்ஸ் தூக்கியிருக்கோம். Let's see இது எவ்வளோ வருதுன்னு சொல்லி இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நான் கணக்கு பண்ணி சொல்கிறேன் வாங்க. இந்த சூப்பர் மார்க்கெட் பார்க்கவே நீட் அண்ட் க்ளீனாக அப்படியே ப்ரீமியமாக இருக்கும், உங்களுக்கு தெரியுதா? அதனால தான் இங்கே பொருளுமே காஸ்ட்லி. சரி வாங்க பில் போட்டு கிளம்புவோம். வச்சிருப்பா. எவ்வளோ வருதுன்னு தெரியலையே. ஒன்று இந்த பக்கம் மானிட்டர் இல்லையா? இஸ் 77 ரியால். வாஹத் கம் பிசத்தாஷ். ஓ 19. கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு இது வந்து 19 ரியாலாம். ஓகே, 4 இது 77 ரியாலுக்கு வாங்கியாச்சு. இப்போ வாங்க நேராக போவோம். வண்டியில் வச்சுட்டு பானிபூரி போயிட்டு நம்ம இப்போ வந்து சாப்பிட்லாம். இப்போ ஆக்சுவலாக இது உள்ள இன்னும் அண்டர் கிரவுண்டில் கூட இறங்கி போகலாம் போல இருக்குது. பார்ட்டி பார்ட்டி. ஓ, குழந்தைங்க ஃபன் பண்ணுற இடங்க கிட்ட தெரியுதா? அங்கே பாருங்க. சரி ஓகே வாங்க கிளம்புவோம் நம்ம.
பானிபூரி சாப்பிட்றதுக்கான இடம் வந்தாச்சு. மல்லாஸில் மலஸ்
அந்த சாப்பிட்ற ஏரியா இருக்குல்ல,
இதுவும் இல்லவா?
எங்கே பின்ன இங்கே தான் எங்கேயோ இவங்களுக்கு பானிபூரி கைஸ் எங்கே இருக்குன்னே தெரியாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குறாங்க. பாப்போமே, ஏதோ ஃபோன் வருது, இருங்க பேசிட்டு வரேன்.
ஹலோ,
வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே நிம்மாட்டுக்கு எடுத்து போட்டு சாப்பிட்ட வாயில வச்சு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆனால் இதுதான் தவறான செயல். இது கிடைக்காது. பாம்பேல என்ன கிடைக்கும்?
அது நம்ம எதிர்பார்க்க முடியுமா?
உருளைக்கிழங்கு தான் கொடுக்கணும். இதை கொடுத்து கொஞ்சம் சொதப்பிட்டாங்க கைஸ். ஆக்சுவலாக ஒரிஜினல் பானிபூரியில் உருளைக்கிழங்கு அந்த சுண்டலை கொஞ்சம் மசிச்சாப்பில் கொடுப்பாங்க.
பூரி கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கு. பூரி சாஃப்ட்னஸ் வரல.
இங்கே அப்படி அவங்க மசிக்கலை. That's it. சரி ஓகே, அடுத்து ரெண்டாவது. மொத்தம் எத்தனை? 6 பூரி வந்துச்சா?
ஆறு பூரி.
ஆளுக்கு 2 பூரி தான் வந்திருக்குது கைஸ்.
நம்ம ஊர் காசுக்கு 200 ரூபாய்க்கு மேலே ஆகுது.
ஆமாம், எல்லாம் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்காங்க. இது வந்து இனிப்பு வந்து பேரிச்சம்பழம் போட்ட இனிப்பு, அதுக்கப்புறம் சட்டினி, அதுக்கப்புறம் இந்த சுண்டல் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்க சாப்பிட்டு முடித்தோடனே அதுக்கப்புறம் நான் சாப்பிடுவேன். ஏன்னா அவங்க வீடியோ எடுப்பாங்க.
என்னதான் தெரியல.
கைஸ் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பானிபூரி ஒன்று வர வச்சுருக்கோம். அப்புறம் தயிர் பானிபூரி, அதாவது தஹி பூரின்னு சொல்லுவாங்கள்ல, அது ஒன்று வர வச்சுருக்கோம். ஸோ இப்போ எப்படி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
எது ஒன்று இன்னொன்னுக்கு
இதான் ஃபஸ்ட்டு காரஞ்சாரமாக ட்ரை பண்ணுவோம். ரொம்ப உரப்பு ரொம்ப இருக்கா?
அதான் டேஸ்ட்டே.
தான் டேஸ்ட்டாக இருக்கா?
இனிப்பு ஊத்தாதா அப்படியே தின்னு.
அப்போ வெறும் உரப்பையே நல்லா ரொப்பியாச்சு.
அப்பதான் அந்த பாம்பேயோட இது
இதை வந்து இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணுவோம் வாங்க.
இந்த பாம்பே டேஸ்ட் அப்படியே இருக்கும். அது
எண்ணெய் தானே அதிகமாக, எண்ணெய் அதிகமாக இருக்கு பூரியில்.
காரம் இல்லைன்னா டக்குன்னு நெடி எடுத்துப்பா. பட் ஓகே, நல்லா இருக்கு. அடுத்த பூரி சாப்பிடும்போது நம்ம மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம்.
ஆ.
கைஸ், அடுத்ததாக தயிர் பூரி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஒரு நல்ல பேட்டிஸ் நான் ரெண்டாவது சொல்லிட்டேன்.
உங்கள் பேச்சை நம்பக்கூடாது.
நான் பேட்டிஸ் மாதிரி வச்சு ரகடா போட்டு என்னமோ பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ட்ரை பண்ணுவோம்.
நம்ம வந்தோடனே செஞ்சுட்டு இருந்தால அதான்
இவங்க பேச்சை நம்பி அப்படியே ரிவ்யூ கொடுத்துடக்கூடாது. ஐவா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நம்பி பார்ப்போம். இந்த மாதிரி தான், இந்த மாதிரி நார்மல் ஆம்பியன்ஸ் தான் சொல்கிறது. நம்மளும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு பாருங்க.
சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த பூரியோட இந்த பூரி பிடிச்சிருக்கு, அல்டிமேட்டாக இருக்குது.
பூரி.
இது என்ன பூரி? இது சேவ் பூரியா?
ம்.
அடுத்து சேவ் பூரி ட்ரை பண்ணலாம் வாங்க ஜிப்பேன். கைஸ், அடுத்தபடியாக நெக்ஸ்ட் பைட்டு.
மினிமம் இல்லைன்னா 10 லட்சத்துக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஓப்பன் பண்ணுறதுக்கே.
10 லட்சம் வேணுமா? என்னடா 10 லட்சம்லாம் பேசிட்டு இருக்கோம்னு பார்க்குறீங்களா?
இந்த நேம்ஸ் எல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை.
இந்த மாதிரி தைப்பூரி கடை நம்ம ஊரில் ஓப்பன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகுங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒரு மேட்ரே கிடையாது. இந்த மாதிரி ஏஜ் கரெக்டாகவே ஃபேன்சியாகவே எல்லாம்
சூப்பர்ப்பா.
இல்லைங்க, என்னமோ இருக்கு.
பப்படி பப்படி வச்சு உருளைக்கிழங்கு, சேவு, வெங்காயம் வச்சோம்னா.
ஏடு
பெரிய வாயை திறக்கணும் இதுக்கு.
தொர மீன் தொர எப்படி இருக்கு? சூப்பரா? ரெண்டு பேரும் சூப்பர் சொல்லிட்டாங்கப்பா.
ம்.
இப்போ அடுத்து நம்ம வாயை திறப்போம் வாங்க.
ஓகே தான், எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு.
பொக்கில் என்ன கிட்டத்தல்ல இன்னொருத்தவங்க சப்போர்ட் இல்லாமல் இதை ஒத்த ஸ்பூனில் எடுக்கிறது ஒரு சேலஞ்சான ஒரு விஷயம். வாங்க இப்போ இதை அடிச்சு நான் அவுட் பண்ணலாம். வாய் தோக்கணும். மற்ற ரெண்டை விட இது கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்குல்ல.
சட்னி, கார சட்னி போட்டு.
கார சட்னி அள்ளி மேலே போட்டிருக்காங்க. கிளம்புவாப்பா.
சேவ் பூரி இங்கே இருக்கக்கூடாதுல்ல.
இதோட பானிபூரி செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஹோட்டல் ஆம்பியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருக்குது. பானிபூரி அல்டிமேட்டுப்பா. தைரியமாக வந்து இங்கே சாப்பிடுங்க, நல்லாயிருக்கு. இவர் தான் ஓனர் போல இருக்குது. ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எஸ்டிசி ஆஃபீஸ்க்கு வந்துட்டோங்க. நம்ம கேட்ட ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் 275 ரூபாய்க்கு எஸ்டிசி சிப்புன்னு சொல்லிட்டு வருது. ஸோ இதுதான் இப்போ நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்து மொக்க போட்டுட்டு இருந்தாங்க. டக்குன்னு உள்ளே போயிட்டாங்க, என்னன்னு சொல்லி தெரியல. இதை முடிச்சுட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ வருவாங்க. வந்தோடனே இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க, என்ன தான் கதைன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்போம். இது இருக்கா இல்லையான்னு. இந்த இது இருந்துச்சு அப்படின்னா கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகலாம். நம்ம
பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோங்க. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் நீ ஆர்டர் போட்டால் தான் அது உனக்கு வரும், இங்கெல்லாம் உனக்கு அது வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ ஒன்றும் பண்ண முடியாது ஜெஃபேம், let's go. இப்போ அழகாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் உட்காந்து கிளம்ப வேண்டியதான்.
ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பி ரூமுக்கே வந்துட்டோங்க. அந்த சிம் கார்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 348 ரூபாங்க. 348 ரூபாலாம் எனக்கு என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. 500 சில்லறைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம் கார்டு இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா 3 சிம்மாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குமா. ஸோ 3 பேர்னால் இப்போ நான் ஆள் தேடிட்டு இருக்கேன். யாராவது 3 பேருக்கு 3 பேர் வந்து கிடைப்பாங்களா இல்லையா, கிடைப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. Because ஆமாம், இன்னும் 2 பேர் 3 சிம் கிடைக்கும், நான் ஒன்று, இன்னும் 2 பேர் கிடைச்சிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பட் அது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே அன்லிமிட்டெடு, காலும் வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் தான். பட் இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா அதில் 3 பேர் வேணும், 180 ரியால் மாதம் வரும். அப்படி யாராவது இருந்தாங்கன்னா நம்ம வாங்கி கொடுக்கலாம். வாங்கி ஷேர் பண்ணி மாதம் மாதம் 180 ரூபா வாங்கி இப்படி கொடுத்துடலாம், இவங்கள்ட்ட செட் ஆகும். பட் 180 ரியாலுக்குலாம் எல்லாருமே வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. பார்ப்போம் என்ன ஏதுன்னு. நமக்கு நேரம் இப்படி தான் போல இருக்குது. பட் ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணி தான் ஆகணும். Let's see என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போதைக்கு அவ்வளோதான், ரூமுக்கு வந்தாச்சு. இன்றைய டேவும் இப்படியே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒன் சைடு ஃபுல்லாக அந்த பெயின் அது இதுன்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டுருக்கு. என்ன தான் நடக்குதோ ஒன்றுமே புரிய மாட்டேங்குது ஜிஃபேன். பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து இது ஒன்று வாங்கியிருக்கு. என்னடான்னு பார்க்குறீங்களா? ஸ்ட்ரீம் சட்டை வந்து அயன் பண்ணுறதுக்கு கச்சா முச்சான்னு கிடக்குதுங்க. ஸோ இந்த ஸ்ட்ரீம் அயன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வரும். ஸோ ஷார்ட்ஸ் வரும்போது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வேணும்னா அந்த டைமில் நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். noon.comல அவைலபிளாக இருக்குது. இஎம்ஐயில் தான் போட்டு எடுத்திருக்கு. 32 ரியாலா மாதம் கட்டணுமா? இஎம்ஐயில் மாதம் 32 ரியால் 4 மாதத்துக்கு கட்டணும், அவ்வளோதான், ஃபுல் ஆகிடும். ஏன்னா இங்கே இஎம்ஐலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எல்லாம் கட்ட மாட்டாங்க. 10 ரியால் பொருள் வந்து அதை ஸ்ப்ளிட் பண்ணி 2 50 2 50 2 50 10 ரியால் மட்டும்தான் நம்ம கட்டணும். அந்த மாதிரி கான்செப்ட் இங்கே இருக்கிறதால ரொம்ப நல்லா இருக்கு. எனிவே ஃபேம், வாங்க அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். இன்றைக்கி டே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படியே போயிடுச்சு, ஜாலியாக சுற்றிக்கிட்டே. நாளைலேருந்து இந்த நெட்டு இன்றைக்கி வாங்கிட்டோம்னா நாளைலேருந்து நம்ம மறுபடியும் கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தோம். பட் இந்த இன்டர்நெட் பிரச்சனை பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு. பார்ப்போம், ஏதாவது ஒரு இன்டர்நெட் நமக்கு செட் ஆகாமல் போயிடும், அப்படி தேடி பார்ப்போம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி குரூப் சிம்மாக யூஸ் பண்ணுறாங்க, ஒரு ஆள் இல்லைப்பா எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட அப்படி இருந்தால் எனக்கு அந்த சிம்மு கொடுங்க, நான் உங்களுக்கு கரெக்டாக பில்லு பே பண்ணிடுறேன் மாதம் ஆச்சுன்னா. அப்படி இருந்தாலும் எனக்கு பார்த்து சொல்லுங்கள். சரி பார்ப்போம், வாங்க இப்போ அடுத்த கட்ட வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.